Hi guys, welcome back to our channel BI lifestyle. நாம் நம்மளோட சேனலில் ஓணம் சத்யா ஸ்பெஷல் beetroot pachadi எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாமா? இன்றைக்கி beetroot pachadi பண்ணுறதுக்காக நான் ஒரு மீடியம் சைஸ் பீட்ரூட்டில் பாதி பீட்ரூட் தான் எடுத்திருக்கிறேன். இது ஒரு 3 பேருக்கு போதுமானதாக இருக்கும். இப்போது இந்த பீட்ரூட் கூட கொஞ்சமாக உப்பு ஆட் பண்ணுறேன். இது கூடவே கொஞ்சமாக தண்ணி ஆட் பண்ணி இது நல்லா வேக வச்சு எடுக்க போகிறோம். தண்ணி அதிகமாக ஆட் பண்ண வேணாம். இந்த பீட்ரூட் வேகும்போது இந்த பீட்ரூட்லேருந்தே தண்ணி வரும். இப்போ நம்ம அரைப்பு ரெடி பண்ணிக்கலாம். இதுக்கு நான் மிக்ஸி ஜாரில் ஒரு அரை கப் துருவின தேங்காய் எடுத்து வச்சுருக்கிறேன். இது கூட ஒரு சின்ன சைஸ் இஞ்சி ஆட் பண்ணுறேன். நீங்கள் பீட்ரூட் எவ்வளோ எடுத்துருக்கிறீங்களோ அதுக்கேற்ற மாதிரி இன்க்ரீடியன்ட்ஸ் ஆட் பண்ணிக்கோங்க. கூடவே ஒரு பல் பூண்டு, ஒரு பச்சை மிளகா, அப்புறமா கொஞ்சமாக கடுகு ஆட் பண்ணுறேன். கடுகு அதிகமாக ஆட் பண்ண வேணாம், ஒரு 1/4 ஸ்பூன் ஆட் பண்ணாலே போதும். இது கூடவே ஒரு அரை ஸ்பூன் ஜீரகத்தூள் ஆட் பண்ணிக்கோங்க. ஆட் பண்ணிவிட்டு கொஞ்சமாக தண்ணி ஊற்றி இதை நல்லா ஃபைன் பேஸ்ட்டு அரைச்சி எடுத்துக்கலாம். இப்போ பார்த்திங்கன்னா நம்ம பீட்ரூட் நல்லா வெந்து வந்திருக்கு. இது கூட நம்ம அரைச்சி வச்சுருந்த தேங்காவை ஆட் பண்ணி கொடுக்குறோம். தேங்காவை ஆட் பண்ணிவிட்டு உங்களுக்கு இந்த ஸ்டேஜில் தண்ணி தேவைன்னா கொஞ்சமாக தண்ணி நீங்கள் ஆட் பண்ணிக்கோங்க. நல்லா இந்த தேங்காவை மிக்ஸ் பண்ணி விட்டு நம்ம வேக வச்சு எடுக்க போகிறோம். இப்போது இந்த அரைப்புக்கு தேவையான அளவு கொஞ்சமாக சால்ட் ஆட் பண்ணுறேன். சால்ட் ஆட் பண்ணிவிட்டு இதை நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டு மூடி விட்டு நம்ம லோ ஃப்ளேமில் வச்சு குக் பண்ணி எடுக்க போகிறோம். இப்போது இந்த பச்சடிக்கு தேவையான ஒரு அரை கப் தயிர் எடுத்து வச்சுருக்கிறேன். தயிரை கட்டிகள் எதுவும் இல்லாமல் நல்லா கரைச்சி வச்சுக்கலாம். நம்ம பீட்ரூட் நல்லா வெந்ததுக்கப்புறமா ஸ்டவ்வை ஆஃப் பண்ண பிறகு நம்ம இந்த தயிரை ஆட் பண்ணணும். தயிரை ஆட் பண்ணி இந்த மாதிரி நல்லா கலந்து விட்டதுக்கப்புறமா நம்ம இது கூட தாளிப்பு ஆட் பண்ணலாம். இந்த ஸ்டேஜில் உப்பு வேணும்னா கொஞ்சம் ஆட் பண்ணிக்கோங்க. இப்போது தாளிக்கிறதுக்காக நான் ஒரு 2 ஸ்பூன் தேங்காய் எண்ணெய் எடுத்துருக்கிறேன். எண்ணெய் நல்லா காஞ்சு வந்ததுக்கப்புறமா கடுகு ஆட் பண்ணலாம். கடுகு பொரிஞ்சு வந்ததுக்கப்புறமா ஒரு காஞ்ச மிளகாய், கருவேப்பிலை ஆட் பண்ணிவிட்டு இந்த தாளிப்பை நம்ம பச்சடி கூட ஆட் பண்ணி கொடுக்குறோம். ஆட் பண்ணிவிட்டு நல்லா இதை மிக்ஸ் பண்ணி விடலாம். இப்போ பார்த்திங்கன்னா நம்மளோட beetroot pachadi சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. நல்ல பிங்கிஷ் கலரில் சூப்பராக நம்மளோட beetroot pachadi ரெடி ஆகி வந்திருக்கு.
குழந்தைங்க நிஜமாகவே இந்த beetroot pachadi விரும்பி சாப்பிடுவாங்க.
குழந்தைங்க கண்டிப்பாக இந்த beetroot pachadi விரும்பி சாப்பிடுவாங்க.
இந்த ஓணம்க்கு எல்லாருமே வீட்டில் கண்டிப்பாக ட்ரை பண்ணுங்கள்.
கண்டிப்பாக இதை எல்லோரும் வீட்டில் ட்ரை பண்ணுங்கள்.
நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.
நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.
நம்ம வீடியோவை லைக் பண்ணுங்கள், கமெண்ட்.
நம்ம வீடியோவை லைக் பண்ணுங்கள்.